இது என்னது?
இந்த மாவு சத்து மாவு.
அது என்ன போட்டிருக்கீங்க?
அதில் வந்து பனங்கல்கண்டு போட்டு காய்ச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், பனங்கல்கண்டு கொதிக்குது. இதை ஃபில்ட்ரு பண்ணி இந்த தண்ணியை வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான்.
அம்மா, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அரைச்சி செய்யலாமா?
அரைச்சி யார் வேணாலும் செய்யலாம். நீங்களும் செய்கிறீங்களா?
ஆ.
இதை வந்து எப்படி நீங்கள் செஞ்சு காட்டுறீங்களா சின்ன பிள்ளைங்களுக்குலாம்?
ஆ, சரி.
இது சாப்பிட்டா என்ன மித்தல் உனக்கு ஆகும்?
ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். அதுக்கப்புறம் காலை பூஸ்டப்பாக இருப்பேன்.
ஆ, இது உனக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
இது வந்து அம்மா வந்து நிறைய மில்லட்ஸ் போட்டு அரைச்சிருக்கேன். இதை வந்து நம்ம பெரிய வீடியோவாக நம்ம வந்து அரைக்கும் போது எல்லாருக்கும் காட்டலாம், சரிங்களா?
ஆ.
ஓகே, இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நம்ம எப்படி செய்யலாங்கிறத எல்லாருக்கும் காட்டலாம். ஓகே.
இதில் 3 ஸ்பூன் போட்டுக்கலாம்.
ஓகே.
ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூன், 3 ஸ்பூன் போட்டாச்சு.
போட்டுட்டு
இப்போ கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம். வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த சட்டமாக கொஞ்சம் கரைச்சி வச்சிருக்கோம். இப்போ கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ஓகே. ஓகே.
போகிறோம். டீ இல்லாமல் கரைச்சி நல்லா எடுத்துக்கோங்க.
ஓகே.
எவ்வளோ ஸ்மூத்தாக வந்துடுது.
ஓகே.
இப்போ கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு.
கட்டிப்படாமல் கிண்டிக்கணும் மித்துல்.
ம், சரி.
இதை கிண்டிகிட்டே வரும்போது எப்படின்னா உனக்கு பிடிச்ச இது மாதிரி வந்துடும்.
ம்.
எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ இது வந்து கட்டி விழுந்துடும், நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஓகே. இது வேணாம். ரொம்ப பூஸ்டப்பாக இருப்பீங்க. சாப்பிட்றதுக்கு ரொம்ப யம்மியாக இருக்கும். நீங்கள் சாப்பிடும் போது இது ஒரு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு கஞ்சை மட்டும் சாப்பிட்டுட்டு போனால் போதும். எங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு வந்து கஞ்சி பிடிக்காது. நான் களி மாரி தான் கிண்டி கொடுப்பேன். இப்படி ஜெல்லி மாரி வந்துருச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது வந்து இறுகிடும். ஸோ அதை வச்சு சாப்பிட்டுட்டு ஒரு பனானா சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மில்லட்ஸில் நான் வந்து நிறைய ஆட் பண்ணியிருக்கேன். அது பார்த்து பார்த்து ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து என்னென்னங்கிறது நான் ஃபுல் வீடியோவாக இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு என்கிட்ட மாவு இருக்குது. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு மார்னிங் வந்து சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பனங்கற்கண்டு ஆட் பண்ணிக்கலாம், நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் ஆட் பண்ணி கொடுக்கலாம். அப்புறம் சில குழந்தைங்களுக்கு என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து இப்போ வந்து நியூ பார்னாக இருக்கவங்க இப்போ 6 மந்த்து 7 மந்த்து சாப்பிட போகிறாங்க, இல்லை 1 இயர் கழிச்சு அவங்க சாப்பிட போகிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா சர்க்கரை போடாமல் கொடுக்கணும். கொஞ்சோண்டு லைட்டாக மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உப்பும் ஆட் பண்ணாமல் கொடுத்து பழகிட்டிங்கன்னா அவங்க வந்து சர்க்கரை கேட்க மாட்டாங்க. என் பிள்ளைங்களுக்கு வந்து ஆஃப்டர் நான் வந்து மித்துலுக்குலாம் 5 இயர்ஸ் வரையும் சர்க்கரை உப்பு எதுவுமே ஆட் பண்ணது கிடையாது. இப்போ ரீசெண்டாக வந்து அவங்களுக்கு இந்த டேஸ்ட் வந்து மாறுறதுனால இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை மீன்ஸ் நான் வந்து வெல்லம், பனங்கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் ஆட் பண்ணுவேன். அதுவுமே உங்களுக்கு சுகர் தான். ஆனால் நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுவேன். இதில் வந்து அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து சுகர் இருக்காது. ரொம்ப நல்லது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு. இதையும் ஒரு வாழைப்பழம் மட்டும் கொடுத்தா போதும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. நான் இதை அரைக்கும் போது உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் காட்டுறேன். நான் வந்து எல்லோரும் சொல்கிறாங்க சத்து மாவில் வந்து இதை மட்டும் ஆட் பண்ணால் போதும் அப்படிங்கிறதுலாம். நம்ம வந்து காலையில் வந்து அவசர அவசரமாக கிளம்புறவங்களுக்கு வந்து கொஞ்சம் பொருளை மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு போனீங்கன்னா அது நல்லா இருக்காது. நான் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து நிறையா மில்லட்ஸு, அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் வந்து நட்ஸு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். குழந்தைங்களுக்கு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். எங்கள் வீட்டு குழந்தைங்க வந்து ஒன்று மார்னிங் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா ஈவினிங் கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். ஈவினிங் மீன்ஸ் நான் ஒரு அவங்க 3:15க்கு வருவாங்க, ஒரு 3:30க்குள்ளே கொடுத்துருவேன். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு எப்படி இருக்குங்கிறத வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ என் பிள்ளை
ரெடி ஆயிடுச்சா? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பேசுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு MANNAI KUDUMBAM ஒரு ஃபாலோ மட்டும் பண்ணிடுங்க. Bye, see you later.